கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிச்சயமாக உண்டு. முழுமையானது ஒன்று ஒன்று உண்டானா? உண்டு. முழுமையானதுக்கு பேர் கடவுள். அது எப்படிதான் முழுமையானது? பரிபூர்ணம் அடைந்தது. ஒரு மரம் முழுமையானது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் அது திரும்ப பூக்கும், திரும்ப காய்க்கும், கடைசி வரைக்கும் அது பூக்கும் காய்க்கும். அஞ்சு வாட்டி பூத்துச்சு இல்லை அஞ்சு வாட்டி காய்ச்சிச்சுன்னா கிடையாது, முழுமையானது கிடையாது. மரம் முழுமையானது கிடையாது. நெய் முழுமையானது. நெய் இருக்குதுல்ல, நெய் அது முழுமையானது. பால் திரியும், மோர் ஆகும். மோரை நம்ம திரித்து வெண்ணெய் தனியாக அப்படி எடுத்துடலாம். இந்த மாதிரிலாம் ஆகும். இதெல்லாம் நம்ம பண்ணுவோம், இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் என்ன பண்ணோம்? நடக்கும். கடைசியாக நெய் ஆகிட்டு பேர் என்ன ஆகாது? அது ஒன்றும் ஆகாது. அதனால் நெய் முழுமையானது. தேன் இருக்குது இல்லை, முழுமையானது. எவ்வளோ கெட முடியுமோ அவ்வளோ கெட்டுச்சு. எத்தும் போய் எச்சிலில் கொதிப்பி மகரந்தத்தை எடுத்தும் போய் எவ்வளோ தூரம் அதை வந்து கெடுக்க முடியுமோ அவ்வளோ கெடுத்து எல்லா ப்ராசஸும் பண்ணி அது என்ன ஆயிடுச்சு? முழுமையாயிடுச்சு. சாராயம் இருக்குதுல்ல, சாராயம் முழுமையானது. அது மேலே அது ஒன்றும் செய்ய முடியாது. காசி கொதிக்க வச்சு ஆவி பண்ணி எடுத்து சில்லுனாக்கி வச்சுக்கிறோம். திரும்ப எவ்வளோ கொதிச்சாலும் அது என்ன தான் ஆகும்? அப்படி தான் கெடுக்கும். அது மேலே இது இல்லை. அப்போது நெய் முழுமையானது, தேன் முழுமையானது, சாராயம் முழுமையானது, ஒரு பழம் முழுமையானது. அதுக்கப்புறமா அதோட ஸ்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சு போயிடும். ஒரு கொட்டை இருக்குதுல்ல, விதை முழுமையானது, திரும்ப முளைக்கிற தகுதி வந்துச்சு அதுக்கு. அப்புறமா அது என்ன இல்லை, முழுமையானது தான். அதுக்கப்புறமா அது முளைக்க மட்டும்தான். இந்த மாதிரி முழுமையானதுன்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறைய இருக்கும். நான் லிஸ்ட்டில் சும்மா சொல்கிறேன். அப்போ முழுமையானது ஒன்று இருக்குதான்னா இதிலலாம் இருக்குது. மனிதனில் முழுமையானவன் இருக்கிறானா? இருக்கிறான். அந்த நம்பிக்கையில் தான் உங்களுக்கு பாடமே நடத்துகிறேன், பேசிக்கிறேன், சத்சங்கம் நடத்திக்கிறேன். நீங்கள் முழுமையாக முடியும், முழுமையாக வாழ முடியும். ஒரு மனிதன் வாழ முடியும். எனக்கு என்ன தேவை, அதை நான் எப்படி அடையணும், நான் அடைஞ்சதெல்லாம் சரிதானா அப்படின்னு நீங்கள் முழுமையடைய முடியும். எப்போது உங்களை நீங்களே சோதனை பண்ணிக்க தயாராக இருந்தீங்கன்னா, உங்களை நீங்களே மாற்றிக்க தயாராக இருந்தீங்கன்னா, உங்களை நீங்களே வளர்த்துக்க தயாராக இருந்தீங்கன்னா, நீங்களும் என்ன இல்லலாம், முழுமையாக இல்லலாம். நான் ஆணாக முழுமையாக வாழ்ந்தேன், சரியாக திருப்தியாக இருந்தேன், பாலுணர்வை நான் தீர்த்துக்கினேன், பசி தீர்த்துக்கினேன், நான் நல்லா வாழ்ந்தேன், எனக்கு ஒரு மனைவி இருந்தது, நான் ரெண்டு குழந்தைய பெற்றேன், நான் திருப்தி ஆகிட்டேன், எனக்கு போதுமானதாக இருந்தது, நான் வண்டி வாங்கினேன், இல்லை சைக்கிள் வாங்கினா கூட திருப்தி ஆகிக்கலாம், அது கூட முழுமை தான். ஏதோ ஒன்று என்னால் நான் இல்லை என் கார்லேயே நடந்தேன், என் காலை முழுமையாக நான் அனுபவித்தேன், கடவுளே இந்த உடலை முழுசுமாக நான் கொண்டாடினேன், முழுமையாயிட்டேன். முழுமைன்னு அவர் சொன்னால் அது முழுமை தான். ஒரு மனிதன் தன்னை எந்த நிலையிலிருந்து நான் முழுமையாக இருக்கிறேன், கடவுள் தெரிஞ்சிக்கல நான் முழுமையாக இருக்கிறேன்னு சொன்னால் தப்பு கிடையாது. அவர் அளவு அது, அவர் இருந்தால் தான் இது, அதான் முழுமை. எல்லா நெய்யும் முத்தி போய் ரவரவையாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
எல்லா நெய்யும் எல்லா தேனும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. எல்லா விதையும் ஒரே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மனிதனும். ஆனால் முழுமைன்னு அவர் என்ன பண்ணலாம், சொல்லலாம். நீங்களே உங்களை கேட்டு நான் முழுமையாக வாழ்கிறேனா அப்படின்னு கேட்டு நான் முழுமையாக வாழ்கிறேன் சும்மா நான் கூட சொல்லிக்கலாம், அது உங்கள் இஷ்டம், எனக்கு தெரியாது. அப்படி சும்மா சொல்லாமல் உண்மையிலேயே நீங்கள் முழுமையாக வாழ்கிறீர்கள்னா நீங்களும் யார் தான்? முழுமையானவங்க தான். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கும்போது தெரியும், ஏதோ ஒரு பிரச்சனை, நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது தெரியும், ஆஹா இதாண்டா முழுமையான சாப்பாடுன்ட்டு. நாளைக்கு இன்னொரு அந்த இதை விட இன்னொரு நல்ல சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அது முழுமை கிடையாது. அதை சாப்பிட்டது நீங்கள் முழுமை வச்சுட்டிங்கன்னா, ஒரு பழுத்து சாப்பிட்டு நிறைய வச்சுட்டிங்கன்னா கூட அது முழுமை தான். பசியாகிறதுக்கு ஒரு உணவு அது நல்லா இருந்தது நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அது என்ன தான், இது முழுமை தான். ஸோ முழுமை அடைய முடியும் அப்படின்னா மனிதனும் கூட என்ன பண்ண முடியும், முழுமை அடையும். விலங்கு வரை முழுமையாக தான் இருக்குது. ஒரு சிங்கமோ ஒரு நாயோ ஒரு பூனையோ ஒரு சி சிறுத்தையோ அது உயிரினங்கள், அது எவ்வளோ தூரம் அது எஸ்டீம் வாழ முடியுமோ அவ்வளோ எஸ்டீம் அது என்ன பண்ணிட்டு வருது, வாழ்ந்துட்டு வருது. மனிதன் மட்டும்தான் சோம்பேறித்தனமாக பிரித்தியார் சொன்னதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு யார் யாரையும் மண்டையில் வச்சுக்கின்னு அவனை அவனே அவன் அவமதிச்சிக்கின்னு அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியாவே நடிச்சுக்கின்னு முழுமையான்னு சொல்கிறான். நான் சொல்கிறது நடிப்பினால் இல்லை, உணர்ந்து எனக்கு உணர்ந்து ஓதுதற்கரியவன் அப்படிலாம் சொல்கிற மாதிரி உணர்ந்து நீங்கள் ஓதி உங்களுக்கு நீங்களே புரிஞ்சு நிறைவாக இருந்தீங்கன்னா அது என்னதான். அதனால தான் அந்த தேன் இந்த நெய் அபிஷேகம்லாம் பண்ணுறதெல்லாம் ஏன்னா முழுமையானது. ஒரு சாம்பல் முழுமையானது. சாம்பல் இருக்குதுல்ல, மாட்டு பீ காய வச்சு எடுத்தோம், சாணின்னு சொல்கிறாங்க, பீயனும் சொல்லிக்கலாம், அவங்க இஷ்டம். காய வச்சு எடுத்தீங்க, நெருப்பில் போட்டீங்க, சுட்டிங்க, வெந்துருச்சு, சாம்பலாச்சு. இதுக்கப்புறமா அவ்வளோதான், ஒரு சாம்பல் முழுமையானது. அந்த மாதிரி மனிதர்கள் கூட எப்படி வாழலாம், அந்த முழுமை உங்கள்கிட்ட தான். அப்போ முழுமையானதுன்னு எதனா ஒன்று உண்டான்னா நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எதுவுமே முழுமை இல்லைன்னு ஒருத்தன் படி புக்கு எழுதணும் எழுதுறான். மரம் முழுமையாக இல்லை, செடி முழுமையாக இல்லை, முழுமை இல்லாததெல்லாம் அவன் ப புக்காக எழுதிட்டு இருப்பான். அதை வச்சு நீங்கள் ஒரு உங்களுக்கு என்ன நான் ஒன்று வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா எதுவுமே முழுமை இல்லை, முழுமையானது கடவுள் மட்டும்தான் கிடையாது. கடவுள் முழுமையானதெல்லாம் கிடையாது, பரிபூர்ணம். அது பூர்ணத்தோடு இருக்குது. முழுமைன்னா வளர்ந்து முழுமையாக வருது. அது மாற்றங்கள் எதுவுமே சந்திக்க வேண்டியதில்லை. அதோட இயல்பு என்ன தான், பரிபூர்ணம் தான். அது ஒன்றுலேருந்து அஞ்சுக்கு, இந்த அஞ்சுக்கு ஆச்சு, அஞ்சுலேருந்து ஒன்று ஆச்சுலாம் இல்லை. அதனால தான் அது பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை எங்கே போட்டும் வேல்யூ பண்ணிக்கலாமே தவிர பூஜ்ஜியம் என்ன தான், பூஜ்ஜியம் தான். இந்த மாதிரி கடவுள் பூஜ்ஜியம், அது அது வந்து முழுமை கிடையாது, அது பரிபூர்ணம், நிறைவு, அவ்வளோதான் அது. ஆனால் அது படைச்சிருது இருக்குல்ல, கடவுள் படைச்ச பொருள்கள் இருக்குதுல்ல இந்த பூமியில், அதில் முழுமை அடைய முடியும். அப்போ மரம் முழுமை அடையாதான்னா, மரம் நம்ம சொல்கிற இடத்துல அது முழுமை அடையலை, மரத்துக்கு அறிவு இல்லாதனால அது எங்கே முழுமை அடையுதுன்னு அதுக்கு தெரியாது. ஒரு நெற்கதிர் முழுமை அடைஞ்சிடுது, வளரும், நிறைய நெற்கதிர்கள் வந்துடும். அதுக்கப்புறமா அது என்ன ஆகாதுன்னா அவ்வளோதான், காஞ்சிரும், முழுமை அடைஞ்சிச்சு. அப்போ அது என்ன பண்ணோம்னா நம்ம அறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு பனை மரம் முழுமை அடையும், நூற்றி இருபது வருஷம் ஆகும். பெருசாக ஒரு கடைசியாக ஒரு பாலை ஒன்று விடும், அது ஒரு அழகான மலர், அது முழுமை அடைஞ்சிச்சு. ஸோ மரம் முழுமை அடையுதானா பனைமரம் முழுமை அடையுது. முழுமை அடையக்கூடியது முழுமை அடையக்கூடிய நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் டிஸ்ட் பண்ணி என்ன வேணா எடுத்துக்கலாம். அப்போ ஒன்று முழுமை அடையுமா இல்லை, முழுமை அடையக்கூடிய தகுதி உடையது சிலதெல்லாம் இருக்குது.
புரியுதா? அப்போது ஆனால் மனிதன் ஒன்றை முழுமை அடையுமான்னு கண்டுபிடி கண்டுபிடிச்சதும் உண்டு, தன்னை அதுவே முழுமையாக வாழ்கிறதும் உண்டு, மனிதர்கள்லேயே முழுமையாக வாழ்கிறவனும் உண்டு, அறகுறையாக வாழ்ந்தவனே முழுமைன்னு சொல்கிறவனும் உண்டு. அது நம்ம வந்து என்ன பண்ண முடியாது. அவர் ஒருத்தர் முழுமையாக வாழ்கிறேன்னு சொல்கிறாருன்னா அவர் ஆபத்தானவராக அவருக்கு உணரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நான் முழுமையானவன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராக இல்லை, அப்படி தானே? அதனால் நீங்கள் மரணம் வரைக்கும் வாழ்ந்துட்டு நான் முழுமையான வாழலாம், நான் முழுமையாயிட்டேன் ஆனால் நான் மரணம் வரைக்கும் அப்படின்னு நான் நகர்த்த போகிறேன், அதுவும் கூட நீங்கள் செய்யலாம். எனக்கு தெரியாது. ஒரு தனிநபர் ஒரு மனிதர் முழுமையாயிட்டார்ன்றது யார் தான் சொல்லணும்? அவர் தான் சொல்லணும். நாம் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏனைய பொருள்களை நம்ம சொல்ல முடியும், இந்த மாதிரி தேன் சாம்பல் இந்த மாதிரிலாம். ஸோ முழுமையானது உண்டானா உண்டு. நீங்கள் எதனா ஒரு புக்கை வச்சு முழுமையானது எதுவுமே இல்லைன்னு சொன்னால் பாவம். நீங்கள் நீங்கள் படித்த புத்தகம் அந்த நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, யாரோ ஒரு அறிவாளி நீங்கள் முன்னே முன் முன் முன்மாதிரி பண்ணிடுறீங்க. அவர் புக்கை எடுத்து படிக்கிறீங்க, படிச்சுட்டு அவர் சொல்கிறார் எதுவும் முழுமையடைய முடியாது கடவுளை தவிரன்னு உடனே நீங்கள் கடவுள் ரொம்ப நேசிக்கிறதுனால கடவுளை தவிர வேறு எதுவும் முழுமையடையாதுன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. உண்மை அது கிடையாது. கடவுள் இந்த பக்கம் வரவே இல்லை. ஒப்புமையெல்லாம் பற்ற முடியாது. ஏன்னா அது வளரல, தேயல. வளர்ந்தால் தான் முழுமையத்தை பற்றியே பேசணும். அது வளர வேண்டிய அவசியமோ இல்லை, வளர்ந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் குழந்தையாக பிறக்கிறோம், வாலிபமாக இருக்கிறோம், வயசாகிறோம், பழுத்து போயிட்டு வயசாகி எந்த செயலும் கண்ணு காட்சியெல்லாம் மறைஞ்சு போய் கூனி குறுகி செத்தும் போகிறோம். இப்போ நான் எல்லாத்துலேயுமே முழுமையாகலாம். நான் ஒரு குழந்தையாக முழுமையாக இருந்தேன், வாலிபனாக முழுமையாக இருந்தேன், ஆணாக முழுமையாக இருந்தேன், பெண்ணாக முழுமையாக இருந்தேன்னு சொல்ல முடியும். யாரால? முழுமையாக வாழ்ந்தவங்களால. என்னுடைய என்னுடைய அளவு எவ்வளோ தூரம் நான் வாழ்ந்தேன், அப்போ நான் முழுமையாக தானே வாழ்ந்தேன். ஒரு நாற்பது மார்க் எடுத்து பாஸ் பண்ண ஒரு மனிதன் முழுமையானவன்னு சொல்லலாம். நூறு மார்க் எடுத்துட்டு முழுமையாக இல்லைன்னு சொல்லலாம். மனிதனுக்கு மட்டும் சுதந்திரம் இருக்குது, அவனை அவனே முழுமைன்னும் முழுமை இல்லைன்னு சொல்கிறதுக்கு மூணாவதாக சொல்ல முடியாது. ஏனைய பொருள்கள்லாம் முழுமையாகுமானா நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.